அப்பா
ஏய், எப்படி பிள்ளை? எப்படி பிள்ளை?
நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து
ஓ ஓ
அப்பா
வாழ்ந்திருப்பாய் அம்மா.
அப்பா நந்தவனோ நானும் சென்று நறுமலர் பறித்து வந்து உகவனோ நானும் சென்று புதுமலர் எடுத்து வந்து
பிரமாதம்.
ஓஹோ,
ஒன்னான உங்கள் பாதம்
ஏய்,
ஓட்டின.
வாழ்ந்திருப்பாய் அம்மா, வாழ்ந்திருப்பாய்.
அப்பா அங்கே தருணம் தாருணம் தந்தையே, என் தந்தையே உன் பாதம் தாருணம் தந்தையே.
மகளே, வாழ்ந்திருப்பாய், வாழ்ந்திருப்பாய்.
அப்பா நானே மல்லிகைய மலர் கொண்டு மலரடி நான் பணிந்தேன் தருணம்.
ஏன் மகளா?
அப்பா தருணம் அங்கே தருணம் தாருணம் தந்தையே, என் தந்தையே உன் பாதம் தாருணம் தந்தையே. அப்பா நான் பாரிஜாத நானே மலரடித்து உங்கள் பதமதி அப்பா போற்றி செய்தேன்.
ஆகட்டும் ஆகட்டும் மகளே. ஏன் பிள்ளடா இப்படி வேண்டாம்.
நானே என்று போகம்மா வாழ.
ஆனா பிள்ளையும் அப்பனும் இந்த மாதிரி எங்கேயாவது அகில உலகத்துல எங்கேயாவது பாத்துருக்கீங்களா?
பார்க்க முடியாதுடா.
ஆனா உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி தெரியுதுன்னா,
எப்படி?
எப்படி தெரியுது?
உங்க பிள்ளை மாதிரியே தெரியல,
பின்ன எப்படி தெரியுது?
எப்படிப்பா தெரியுது?
எப்படிடா தெரியுது?
உங்க பேத்தி மாதிரியே தெரியுது.
பேத்தி மாதிரி தெரியுதா?
இதெல்லாம் போய்
இருக்கட்டுமா, எனக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு, அதனால அப்படித்தான் தெரியும். அரியா பையன் இளரத்தம்.
அவன் மானிட, நாம தேவர்கள், நம்மளுக்கு வயதே ஆகாது.
அப்படின்னா ஏமா தேவருக்கும் மாநிலத்துக்கும் என்ன வித்தியாசம்?
எங்களுக்கு வந்து அழிவு என்பது என்றுமே கிடையாது. உங்களுக்கு பிறப்பும் உண்டு இறப்பும் உண்டு.
பிறப்புண்டா அறப்புண்டா?
இறப்பு உண்டு, இறப்பு உண்டு.
இறப்புண்டு.
எங்களுக்கு சாகு கிடையாது.
நாங்கெல்லாம் தேவ அமிர்தத்தை சாப்பிட்டவங்க.
ஆமா,
எங்களுக்கெல்லாம் நாங்கெல்லாம் தேவர் பிண்டம், நீ மானிட பிண்டம்.
உங்கள்கிட்ட 3/4 கிலோ வரும், எங்கள்கிட்ட ஒரு 150 கிலோ தெரியுமா?
போய் இறக்கு போட்டு போ.
இதுக்காக தேவர் பிண்டம் வாணியர் பிண்டம்.
பிண்டம், பிண்டம் என்றால் ஒரு உரு.
பிண்டம்னா உடல் பேரு.
ஆமாடா, உடம்புக்கு பேர் இந்த
இங்க
பிண்டம்.
பிண்டம்.
பிண்டமா?
நாங்கெல்லாம் தேவர் அமிர்தத்தை சாப்பிட்டோம்.
நீங்க எப்பயுமே சாவு கிடையாது. நாங்க
நீங்கெல்லாம் செத்து போயிருங்கப்பா.
மாமிசம்.
ஏன் என்ன காரணம்?
நீ மாமிசம் சாப்பிடுறீங்கல்ல, கறி.
மாமிசம்னா கறி நாங்க சாப்பிடுங்க.
ஆமா, நாங்க சாப்பிட மாட்டோம்.
நீங்க அந்த கோழியர்பட்டி அந்த ஆத்துக்கு அந்த பக்கம் அந்த ஒரு கடையில் நிறுத்தினாங்க. சொன்னாங்க குடு குடுன்னு ஆட்டோ விட்டு இறங்கி போனோம்னா கோழிக்கறி காலு கிலோ வாங்கி ரெண்டு பேரும் தின்னது எந்த கேன புண்டா.
மூளை பாதைகளா? ஏய், அப்பயே நான் இல்லையே, அப்பயே நான் இல்லையே.
அது வரால.
கறி சாப்பிட மாட்டாங்களா?
இருந்தா
கறி சாப்பிட மாட்டாங்களா? இவங்க எல்லாம் குடும்பம்.
ஆமா ஆமா.
அவளே, அவன் கூத்துக்கு எடுத்த கோடாரி கம்பு, அவனிடத்துல என்ன பேச்சு இருந்தாலும்
அப்பா தந்தையே, மல்லிகை முல்லிகை இரவ தம்பகம் ஓங்கு மந்தாரம் என்று சொல்லக்கூடிய பலவிதமான மலரை கொண்டு பன்னீரால் உங்கள் பாதத்தை கழுவி எனது பட்டாடையால் துடைத்து உங்கள் பாதத்தை பணிந்தேன் தந்தையே.
நானும் உங்களுடைய பாதத்தை பணிவேன் சாமி.
சோத்துக்கு இருந்தால் சுகமாக இரு.
சோத்துக்கெல்லாம் சுண்ணிய முடியுமா? எப்படி கீட்டம் பாரு. அந்த அம்மாவுக்கு எப்படி ஆசீர்வாதம் பண்ண?
நீ கேட்டகமா பேசுறா,
அது என் மகன், நீ என்கிட்ட வாங்கிட்டு நாய்.
அப்ப நானும் அதே மாதிரி தானே பண்ணேன். இவங்க ரெண்டு பேரும் வச்சுக்கிட்டு இருக்கிற பொண்ணுங்க கண்ணு டிவி கட்டுறது காய்ச்சி 3000 ஒரு மாசம் ஆகுது
சி
வாயில வரது பூரா என்ன விஷமா வருது பாத்து தாயாரி வாயில.
வாங்கி இல்லைங்க கொடுங்களா எனக்கு.
என் பாதம் அது மகனே பணிந்தானே. இந்த உலகில் என்ன நீ வாழ்வாய் அம்மா. அப்படியா கண்ணே? அப்பா நீ சீரோடு வாழ்ந்திருப்பாய் அம்மா. என்ன என்னென்று மலர் என்னே வந்தன்னம் பூரித்ததாலே வாழ்வாய் வளர்ந்திருப்பாய். மகளே மின்னல் ஒளியா,
அப்பா.
என் திருவடி பொற்பாத கமலங்களை அடியான் பணிந்ததாலே கடல் சூழ்ந்த நெடிய உலகத்தில் சீரும் சிறப்போடு வாழ்ந்திருப்பாய் அம்மா, வாழ்ந்திருப்பாய்.
அப்பா
ஆனா இப்படிப்பட்ட ஒரு அப்பனும் பிள்ளைங்களையும் இந்த உலகத்துல எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க.
இப்ப என்ன எதில் அடிக்க வரான்னு தெரியலையே. ஏய், என் பிள்ளை மாதிரி,
இல்ல பணிவு அப்படிங்க.
என் பிள்ளை மாதிரி எந்த பிள்ளையும் இருக்காதா?
அது என்ன உண்மை? எங்க ஊர்ல இருக்கிறாங்க பாரு, அடியோ அப்பா அடியோ சாமி, இந்த பிள்ளை தாண்டா நல்ல பிள்ளைடா சொல்றாளா. இந்த பிள்ளை தாண்டா ஒரே பசங்கிட்ட பேசுறது, இது ஒரு பசங்கிட்ட கூட பேசுறது பாக்கலையா? காலேஜுக்கு பேக்க தூக்கி தோல் மேல வச்சுருந்தா குமிஜத்தாலும் நிமராத காலேஜ் பஸ் ஏறுது, பஸ் ஏறி விட்டு பஸ் உள்ள ஓட்டு நேரா வீட்டுக்கு தான் வருது. இது தாண்டா அருமையான பிள்ளை, நல்ல பிள்ளைங்கிற பிள்ளை தான் முன்ன கூட்டிட்டு போய் கல்யாணம் பண்றான். அந்த மாதிரி இருக்கல. இந்த பிள்ளைய பார்த்தா அந்த மாதிரி தெரியல.
ஏய்,
இல்லப்பா, அப்படி அந்த பிள்ளை இல்ல.
என் பிள்ளை நான் கிழிச்சா கோட்டை தாண்ட மாட்டானா என் பிள்ளை?
ஏன் மூணு அனுப்புக்கு அந்த பக்கம் கிழிச்சு முடியா?
ஏய், சொன்ன சொல்லு தவற மாட்டான்.
ஒரு சொல்லு அடே என்னாட்டுமே நானும் ஒரு சொல்லி சொன்னா மாத்தி பேச மாட்டேங்க.
ஒரு சொல்லு. ஆமா, எப்படி நீ எப்படி எப்படா?
அந்த மாதிரி எங்க ஊர்ல வந்து கேட்டு பாருங்க. சரி அப்படி இல்ல, ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு கந்துக்காரன் வந்தான்.
எப்படி? சரி சரி.
அவங்ககிட்ட 3000 ரூபா கந்து வாங்கினேன். அவன் அடுத்த வாரம் வந்து கேட்டான், அண்ணா இந்த வாரம் கூத்துல அடுத்த வாரம் தரேன்னே.
ஆ ஆ
3 வருஷமா அடுத்த வாரம் அடுத்த வாரம் தான் அந்த ஒரே சொல்லல் தான் நிற்கிறேன், மாத்தி பேச கிடையாது நானு.
அவன் காய்ச்சி கொடுத்தோம் தலைமால தொண்டு போட்டுட்டு போக வேண்டித்தான்.
போராடி மகளே, இருந்தாலும்
அப்பா நீங்கள் தந்த வரமோ ஆண்டவர் கொடுத்த வரம் போல் ஆகட்டும்.
இருக்கட்டும் மகளே.
இன்னும் என்ன அழைத்த செய்தி.
இன்று அழைத்த சேதிக்கு முன்பதாகவே கண்ணே உனக்கு வாடாதத்தான் திருமுகமோ உனக்கு வாடிருக்கும் என் மகளே தெரியும். திருமுகத்தான் மகளே காளியம்மா. என் திருமகளே, கண்ணே நான் உன்னை அழைப்பேன். கண்ணே, என்னடா பேச்சு?
உங்க வீட்டுல நெரு விழுவேன். ஏன்னா அப்படி எங்க வீட்டுல
ஏப்பா ஏப்பா
என்னடா நாங்க என்ன பண்ணோம்?
ஏய் குடும்பம்னா அது.
பேசிட்டு இருக்கிறாங்களே. ஏய், இனிமேல் யாராவது சாமானத்து மேல கையை வச்சுக்கிட்டா
கோவப்படாத கோவப்படாத, படாத படாத.
நீ என்ன கேட்காத சாமானத்து மேல இனிமேல் கை வைக்க கூடாது.
நான் வைக்கலப்பா.
வைக்கல வைக்கல.
கொள்ளுக்கார, என்ன கேட்காத, நீ வாயில வைக்காத.
மகளே, மாமா இங்கே உன்னை ஏன் அழைத்தேன், எதுக்காக அழைத்தேன்?
ஓய் ஆ ஆ ஆ ஆ
நான் சொல்லக்கூடிய வார்த்தையை கேட்டால் சக்கர பந்தலிலே தென்மலை பொழிந்து
ஆ
என்ன
அது தன் நாவிலே விழுந்தால்
ஆ
எப்படி இருக்கும்?
எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ
சக்கரை பந்திரி மேல தண்ணி ஊத்துனாவே இனியா அடிக்கும்.
ஆமா.
அதுல போய் தேனை ஊத்துனா இன்னும் எவ்வளவு தித்திப்பா இருக்கும்.
அதுபோல்
அது மாதிரி இருக்கும்.
ஆ
தித்திப்பான செய்தி அம்மா.
அப்படி என்னப்பா செய்தி?
ஆமா.
மகளே, இன்றைய தினத்திலே உனக்கு நம் நாட்டிலே கல்யாண காரியமாக அழைத்தேன்.
ஆ ஆ ஆ நம் மேகலாவத்துல திருமண காரியமா?
கல்யாண காரியம், சுப முகூர்த்த காரியம்.
ஏப்பா அப்பா, எங்க அப்பாவுக்கு மதி பிடிச்சிக்கிற ஆட்ட மாட்டேங்குது.
ஏம்பா
ரதி தேவி மாரி எங்க அம்மா இருக்கிறாங்க. எங்க அம்மாவை விட்டுட்டு உனக்கு இன்னொரு கல்யாணம் வேணுமாப்பா?
அது மட்டும் இல்லாத கல்யாண வயசுல பிள்ளை இருக்குது.
சொன்ன மாதிரி நான் இருக்கிறேன்.
ஒரு ஈனகட்டவன் அந்த மாதிரி செய்வான். உனக்கு தேவையாது வாய் வவால் குட்டாட்டம் வச்சுக்கிட்டு உனக்கு கல்யாணம் பண்ற வயசா இது?
ஏய் இர்றா, டேய் ஏய் இர்றா, அவசரப்படாத. ஏ கல்யாணம் என்பது எனக்கல்ல, என் பிள்ளைக்கு நல்லது கெட்ட தெரியல. ஒரு பக்கம் போய் வந்திருந்தா
ஒரு பக்கம் எங்கேயும் கூட்டிட்டு போனதில்ல.
இல்லடா, அதெல்லாம் அந்த காலத்துல இல்ல.
ஒரு சினிமா தேட்டரு கினிமா தேட்டரு, ஒரு கல்யாணம்
அதுக்கெல்லாம் கூட்டிட்டு போறது இல்ல.
ஒரு ஆர்கெஸ்ட்ரா கீர்கெஸ்ட்ராவுக்கு
மேகலாத்துல இல்லப்பா,
ஆறு கஷ்டம்னா அங்கெல்லாம் என்னன்னு தெரியாது.
இப்ப நாங்கெல்லாம் கலியுகத்துல வந்துட்டோப்பா.
எங்கேயுமே கூட்டிட்டு போனது இல்லையா?
தெய்வலோகத்தில் நடின புரிவாங்க பெண்கள்.
ஒரு கோயில் விசேஷத்துக்கு
அதுக்கெல்லாம் ஏதோ ஒரு சமயம் கூட்டிட்டு போவோம்.
ஒரு குறவு குறத்தி இரவு குறத்தி கூட கூட்டிட்டு போலியா?
போய் போங்கடா குறை ஒருத்திக்கு.
மேகலாத்துல இல்லப்பா.
ஐயோ பையில
எங்க ஊர்ல நாங்க குறவு குறத்தி விட்டோமா, கொரோனா தாராய் கொடுத்து தள்ளி விட்டு நாங்க தான் ஆட ஆரம்பிப்போம்.
அப்பா அப்படி இருந்தாலும் திருமணம் எனக்கு என் விருப்பத்தை கேக்குறீங்க
மகளே, உனக்கு தான் கல்யாண காரியம்.
ஆமாமா ஆமாமா,
உண்மைதானம்மா?
அப்பா.
கல்யாணமா கல்யாணம்
ஆமா, கல்யாணம்னா எப்படி கருப்பா இருக்குமா சிவப்பா இருக்குமா?
அம்மா
கல்யாணமா கை சோடு போய் ஏதாவது சொல்லி விட போறேன்.
அவனே அவனே
என்னையா என்ன கல்யாணத்தை பத்தி என்கிட்ட நினைக்காதீங்க, எனக்கு ஒண்ணும் தெரியாது.
அம்மா எட்டு வந்துரும்.
எனக்கு திருமணம் வேண்டாம் அப்பா.
நான்
போடா.
எனக்கு திருமணம் வேண்டாம் அப்பா.
கல்யாணம் வேண்டாமா?
என்னங்க வேணாங்க? என் பிள்ளை அப்படி இப்படி பெருமை புள்ளையா பேசணும். இப்பதான் என் பிள்ளை சின்ன தாண்டமாட்டா அப்படி இப்படி.
எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்பா.
மகனே போடுங்க, போடுங்க. ஒரு பெண்மகளை பெற்று, பெண்மகளை பெற்று திருமணம் செய்து வைத்து.
பிள்ளை பாரு, பிள்ளை. என்ன பிள்ளை பேசுறதுக்கு? ஏன் பிள்ளை அப்படி இப்படின்னு பெருமை கூதியா வசனாரத்துக்கு முன்னாடி பேசுனியா? எடுத்த வார்த்தைக்கு கல்யாணம் பண்ணி வைக்க. எங்க அப்பாலாம் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்காத 18 வருஷத்துக்கு முன்னாடி செத்து போயிட்டாருன்னு சொல்லி நான் எப்படி தெரியுமா இப்போ மெத்த மேல ஏறி ஏறி அழுதுட்டு இருக்கிறேன் நான்.